Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? ஃபஸ்ட்டு காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்ச உடனே ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தண்ணி வந்து பொறுமையாக குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா கொஞ்சம் ஒரு அரை லிட்டர் போல் தண்ணியை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா பசங்களை எழுப்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு எழுப்புனேன். ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. நல்லா மழையும் வரதுனால கிளைமேட் சூப்பராக இருக்குது. ஆனால் எனக்கு நல்லா குளிருதுங்க, இவங்களுக்கு தான் குளிரவே மாட்டேங்குது. அப்படியே தூங்கிட்டு இருந்தாங்க. பனியன் கூட போடலை இவர். அவ்வளோ குளிருது, ஆனால் இவங்களுக்கு குளிரவே இல்லை. குளிர்காலம் வந்தால் எனக்கு பயங்கரமாக குளிரும், இவங்களுக்கு வந்து அந்தளவுக்கு குளிரதில்லை. என்னன்னு தெரியல. அவங்க அப்பா மாதிரியே இவங்களும், அவங்க அப்பாவும் அதே மாதிரி தான், இவங்களும் அதே மாதிரி. ஓவராக வந்து எனக்கு குளிரும், இவங்களுக்கு குளிரதே இல்லை. அதுக்கப்புறமா வீட்டில் வந்து இந்த மாதிரி சைட்லலாம் கொஞ்சம் கொஞ்சம் வந்து ஹலத்தா வந்து கொட்டியிருந்தது. ப்ளஸ் வந்து யாராச்சும் வீட்டுக்கு வராங்கன்னா அவங்க அவங்களுக்கு அப்ளை பண்ணி விடுவேன். அதோட வந்து அப்ளை பண்ணிவிட்டு அப்புறம் இங்கே வச்சுருந்ததுனால தெரியாமல் தட்டி விட்டு அதுக்கப்புறம் கீழே ஊற்றிக்கிட்டு அந்த மாதிரி ஆயிருக்கு. ப்ளஸ் வந்து இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படின்றதுனால வீடெல்லாம் கழுவ வேண்டியிருக்கு. அதனால் நான் வந்து இன்றைக்கி வீடு கழுவ போகிறேன். கீழே இருந்த பொருளெல்லாம் எடுத்து எல்லாத்தையும் மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் கட்டில் மேலே இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு கீழே வந்து தண்ணி ஊற்றி கழுவுனா ஃபுல்லாக வந்து எல்லா பக்கமும் இந்த ப பொருளெல்லாம் வந்து டேமேஜ் ஆகாத அளவுக்கு எல்லா பக்கமும் வந்து எல்லாத்தையும் எடுத்து மேலே வச்சுட்டு ரூம் வந்து ஃபுல்லாகவே வந்து எல்லா பக்கமும் சுத்தம் பண்ணி விட்டுடுவேன். சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கழுவுறதுக்கு கரெக்டாக இருக்கும். வீடு வந்து இப்போ நல்லா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு நல்லா பெருக்கி விட்டுட்டேன். வீடு ஃபுல்லாக பெருக்கிட்டு இங்கே வந்து ஊதுவத்தி கொளுத்தி வைக்கிறதுனால இந்த மாதிரி வந்து வெள்ளை வெள்ளையாக இருக்குது. ப்ளஸ் வந்து நாங்கள் வீடு கட்டின அந்த டைமில் வந்து ஹஸ்பண்ட் வந்து சென்னையில் இருந்தாங்க. இங்கே வந்து ஆளுங்கள்லாம் வச்சு தான் அந்த பக்கம் வீட்டில் இருந்தோம். ப்ளஸ் வந்து அப்பா வந்து பார்த்துப்பாங்க. ஆளுங்களை வச்சுட்டு அவங்க வேலை செஞ்சுப்பாங்க, காசு கொடுத்துருவோம். வீடு கட்டும்போதும் சரிங்க, யாருமே கூட பக்கத்துலேருந்து பார்த்துக்கவே இல்லை. நிறைய வந்து காசு எக்ஸ்ட்ராவாக வாங்கிட்டாங்க. ப்ளஸ் வந்து சும்மாவே அவங்க உட்காந்துட்டு இருக்கிறது அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாங்க. நான் வந்து வீட்டிலேருந்து வெளியில் வர முடியாதனால நான் வீட்டிலே இருந்தேன். ப்ளஸ் வந்து அப்பாவும் வந்து பிஸியாக இருப்பாங்க. அவங்க கோயில் வேலை அங்கங்கே போயிட்டு வர்றது அந்த மாதிரி பிஸியாக இருந்ததுனால அவங்களாலமும் பார்த்துக்க முடியலை. ஹஸ்பண்ட் சென்னையில் இருந்ததுனால மோஸ்ட்லி வந்து நிறைய வந்து வேலைகள் எங்கள் மூத்தார் கொஞ்சம் பார்த்துப்பாங்க, அந்த மாதிரி தான். அதனால் வீட்டுக்கு வந்து நிறைய தண்ணி வந்து போடவே இல்லை. அதனால தான் இந்த மாதிரி அடிக்கடி வந்து கொஞ்சம் வெள்ளை கலர் ஆன மாதிரி ஆகிடுதா என்னன்னு தெரியலை. உங்களுக்கு என்னென்னு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஏன்னா மோஸ்ட்லி நிறைய நம்ம வீடு கட்டினோம்னா தண்ணி நிறைய ஊற்ற ஊற்ற தான் வீடு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக ஆகும்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி கம்மியாக இருந்ததுனால இப்போ நான் தண்ணி ஊற்றி கழுவுனேன்னா கூட உடனே வந்து தண்ணி இழுத்துக்கும் அந்த அளவுக்கு வந்து. அதுக்கப்புறம் வீடு கட்டி முடிச்ச அப்புறமா ஹஸ்பண்ட் வந்த அப்புறமா நிறைய தண்ணி வச்சாங்க. வீட்டுக்கு நிறைய தண்ணி வந்து போட்டாங்க. அப்போ கூட நம்ம கட்டும்போதுலேருந்தே போட்டுகிட்டே இருந்திருக்கணும் இல்லைங்களா? அந்த மாதிரி மோஸ்ட்லி வந்து தண்ணி கொஞ்சம் பத்தாமல் இருக்கலாமோ என்னன்னு தெரியல. இது வரைக்கும் நாங்கள் நாலு வருஷம் ஆகிடுச்சு. எப்பவுமே வீடு கழுவுனா தண்ணி வந்து உடனே இழுத்துக்கும், அந்த அளவுக்கு வந்து தண்ணி கொடுத்துட்டே இருக்கோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வெளியிலேருந்து இந்த பக்கெட் வந்து குளிக்கிற இடத்துல வச்சுருக்கிறது. இதில் வந்து என்னென்னா மழை வந்துக்கிட்டே இருக்கிறதுனால அந்த பக்கெட்டே வந்து பாசை பிடிச்சிருச்சு. இப்போ தான் குளிக்கும்போது கழுவணும். இப்போ வந்து அந்த தண்ணி இந்த பக்கெட் ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் வந்து டெட்டால் போட்டு வீடு ஃபுல்லாக கழுவ போகிறேன். ஏன்னா இந்த பூச்சியெல்லாம் வருது. லாஸ்ட் டைம் கூட vlogல பார்த்துருப்பீங்க, இந்த கருந்தேள் வந்து வீட்டுக்குள்ளே வந்திருந்தது. அதனால் கொஞ்சம் நல்லா வந்து வியாழக்கிழமை டைமில் நல்லா கழுவும் போது நான் வந்து எக்ஸ்ட்ரா டெட்டால், அதுக்கப்புறமா ஃப்ளோர் க்ளீனர், இதுக்கப்புறம் வீட்டில் ரெடி பண்ணுறது ஏதாவது ஒன்று போட்டுட்டு தான் சுத்தம் பண்ணுவேன். அப்போ தான் நல்லா வந்து பூச்சிகள்லாம் வராது. இந்த மாதிரி தொடப்பம் கொண்டு வந்தேன் ஃபஸ்ட்டு. ஆனால் இதில் பெருக்கவே வரல, ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால இதில் வந்து பெருக்க முடியலை. அதோடு நம்ம தேய்ச்சும் கழுவ முடியாது இந்த தொடப்பத்தில். அதனால் இந்த தொடப்பத்தை கொண்டு போய் வெளியே வச்சுட்டு வேறு தொடப்பம் எடுத்துகிட்டு வந்து சின்ன தொடப்பமாக வந்து நான் பெருக்க ஆரம்பிச்சிட்டேன். நல்லா வந்து எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ வீடு பெருக்கும் போதெல்லாம் தண்ணி நிறையமாக ஊற்றி இந்த மாதிரி தேய்ச்சி தேய்ச்சி தான் கழுவுறது. அப்போ தான் வந்து தண்ணி வந்து நிறைய உள்ளே வந்து இழுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பொறுமையாக வந்து, ஆனால் அதே டைமில் கொஞ்சமாக ஊற்றணும். நிறைய ஊற்றினோம்னா எந்த பக்கமாச்சும் போயிட்டு ஏதாவது பா கீழே வச்சுருந்தோம்னா அதில் ஈரமாயிடும் இல்லையா? அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பொறுமையாக வந்து தேய்ச்சி தேய்ச்சி கழுவிட்டு இருந்தேன். வியாழக்கிழமைனாலே ஒடிசாவில் வந்து எல்லோரும் வந்து வீடு கழுவி சுத்தம் பண்ணி வாசப்படிக்கு வாசப்படி கோலம் போடுவாங்க. நான் ஆல்ரெடி நிறைய விலாகில் சொல்லியிருப்பேன். வீட்டு வாசலில் வந்து ஒடிசாவில் கோலம் போட மாட்டாங்க. வாசப்படியில் மட்டும்தான் லக்ஷ்மி பாதம் போட்டுட்டு கோலம் போடுவாங்க, ஃபங்க்ஷன் நாள்லையும் வியாழக்கிழமை நாள்லையும் அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தான் நான் வியாழக்கிழமை டைமில் வீடெல்லாம் நல்லா கழுவி விட்டுருவேன். இந்த மாதிரி வாசப்படிக்கு வாசப்படி ஒரு சில டைமில் முன்னாடி நாள் வந்து ஏதாவது பூஜை நாள் இருந்தால் கழுவி இருந்தால் அடுத்த நாள் வந்து ஜஸ்ட் வாசப்படி மட்டும் கழுவிட்டு பூஜை பண்ணுறது, அந்த மாதிரி தான் வந்து கழுவிப்பேன். இப்போ டெட்டால் போட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே டெட்டால் போட்டேன். அப்போ தான் வந்து நல்லா வாசனையாக இருக்கும். ப்ளஸ் வந்து இந்த பூச்சியெல்லாம் மெயின் வராது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நல்லா கழுவி முடிச்சுட்டு இந்த பக்கெட்டை முதல்ல போய் கழுவணும். மழையில் ரொம்ப வந்து பாசை பிடிச்சிருச்சு. அதுக்கப்புறம் கட்டில் கீழே இருந்த பொருளெல்லாம் வந்து எடுத்துட்டு எல்லாத்தையும் வந்து சுத்தமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து கழுவிக்கிட்டேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா அதிகமாக வந்து தேய்ச்சி கழுவுனா தான் கரெக்டாக இருக்கும். கட்டில் கீழே வந்து துணி ஐட்டம்லாம் எதுவும் இல்லை, வெறும் பக்கெட் ஐட்டமோ ஸ்டீல் பாத்திரமோ மட்டும்தான் இருக்குது. அதனால் வந்து நல்லா தண்ணி ஊற்றி பொறுமையாக கழுவி இந்த பக்கம் அரிசி டப்பா பக்கம் பின்னாடியெல்லாம் நல்லா தண்ணி ஊற்றி கழுவிட்டேன். அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாகவே எல்லா பக்கமும் நல்லா தண்ணி நிறையமாக கொண்டு வந்து இங்கே பக்கத்துலேயே வந்து வெளியில் பாத்திரம் கழுவும் போது பார்த்துருப்பீங்க, வீட்டு படிக்கட்டுக்கிட்டேயே வந்து தண்ணி வந்து வந்துட்டுருக்கும். பைப் போட்டிருக்கோம், அங்கே மோட்ரு போட்டோடனே தண்ணி இங்கே வரும். அதிலேருந்து பிடிச்சிட்டு கொண்டு வந்து கழுவிப்பேன். நான் வேலை செஞ்சுட்டு இருந்தால் பசங்களும் வந்து ஒரு சில டைமில் கொண்டு வந்து கொண்டு வந்து ஊற்றுவாங்க. நானும் வந்து சரி ஹெல்ப் பண்ணுவாங்க, நானும் அப்படியே கழுவிட்டே இருப்பேன். நிறைய தண்ணி தேவைப்படும் போது. மற்ற டைம்லலாம் நானே வந்து கொஞ்சமாக கொண்டு வந்து நான் கழுவிப்பேன். பசங்க வந்து இன்னும் டியூஷன் கிளம்பல, வீட்டிலே இருக்காங்கனால அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவாங்க. இப்போ எல்லாத்தையும் இந்த மாதிரி ஃபு ஃபுல்லாக வந்து நல்லா கழுவி விட்டு அப்புறமா ஃபேன் போட்டுட்டேன். நல்லா காஞ்சிடுச்சு பாருங்கள். வீடு வந்து ஃபுல்லாக கழுவுனாலுமே ஒரு சில டைமில் வந்து வெள்ளையாக இருக்க மாதிரி ஒரு சில டைமில் லைட்டாக வந்து தெரியும். அந்த டைமில் வந்து நான் வந்து நினச்சிப்பேன், ஒரு வேளை ஏதோ வந்து தண்ணி சரியாக போடலனால அந்த மாதிரி இருக்கா என்னமான்னு சொல்லிட்டு ஒரு டவுட் வரும். ஆனாலும் பரவாயில்ல, நிறைய வந்து இப்போ எவ்வளவோ வந்து தண்ணி ஊற்றி கழுவி கழுவி ஓரளவுக்கு வந்து கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் வீடு ஃபுல்லாக வந்து கோலம் போட்டுட்டு, கோலக்கல் வந்து இந்த தடவை ஊருக்கு போகும்போது நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். இங்கே வந்து ஒடிசாவில் இந்த மாதிரி கோலக்கல் கிடைக்காது. ஆக்சுவலி வந்து கோல மாவில் தான் கோலம் போடுவாங்க. நான் வீட்டு வாசல்லையும் கோல மாவில் தான் போடணும். இங்கே கொஞ்சம் வெயில் காஞ்சதுன்னா நான் வந்து கோல மாவு ரெடி பண்ணி வச்சுப்பேன். வெயிலே இல்லை, மழையாக இருக்கனால ரெடி பண்ணலை. ரெடி பண்ணும்போது வந்து நான் காமிக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச மாதிரி சின்ன சின்ன லக்ஷ்மி பாதம் போட்டுட்டு குட்டி குட்டியாக கோலம் போட்டேன். எப்படி கரெக்டாக போட்டிருக்கேனான்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். லக்ஷ்மி பாதம் இப்படி தான் வந்து ஒரு சில டைமில் போடுவேன். நிறைய விதமாக வந்து லக்ஷ்மி பாதம்லாம் போடுவாங்க ஒடிசாவில். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாகலாம் போடுவாங்க. நானும் நிறைய விதமாக போடுவேன். இன்றைக்கி இந்த மாதிரி தான் போட்டிருக்கேன். அதோடு வந்து வெளியில் ரொம்ப ஈரமாக இருக்கிறதுனால சின்ன சின்ன கோலமாக போடணும். மழைக்கு ரொம்ப ஈரமாகிடும். அதனால் வீட்டுக்குள்ளேருந்து ஃபுல்லாக எல்லா பக்கமும் சின்ன சின்ன கோலங்கள் போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து பசங்களை வந்து டியூஷனுக்கு கிளம்புறதுக்கு டைம் ஆயிடுச்சுனால அவங்கள கிளம்ப சொல்லிவிட்டு நான் போயிட்டு குளிக்கலாம் அப்படின்னு வந்தேன். இங்கே தான் வந்து சாமி ரூம் இருக்குங்க. இந்த பக்கம் லாஸ்ட்டில் அது வந்து இன்னும் ரெடி ஆகலை. அந்த ஜல்லி கூட அப்படியே இருக்குது. ரெடி பண்ண அப்புறமா சாமி இங்கே வச்சுப்போம். இப்போ வீட்டுக்குள்ளே இந்த மாதிரி கோலம் போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு ரூமில் இப்படி வந்து எல்லா ரூம்லேயும் வாசப்படிக்கு வாசப்படி சின்ன சின்ன கோலங்களை இப்படி போட்டுக்கிட்டேன். பசங்க வந்து சரி நீங்கள் டியூஷனுக்கு கிளம்புங்கன்னு சொல்லிவிட்டு அவங்களுக்கு சாப்பிட கொடுத்துட்டு ரெண்டு பேரும் வந்து ஸ்கூலுக்கு டியூஷனுக்கு கிளம்பிட்டாங்க. நான் வந்து இப்படி எல்லா பக்கமும் குட்டி குட்டியாக கோலம் போட்டேன். வாசப்படியில் இப்படி தான் ரெண்டு பக்கம் வாசப்படி இருக்குது, சின்ன சின்ன கோலம் போட்டுட்டு நடுவில் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக போடுவாங்க. அதே மாதிரி தான் நானும் போட்டிருக்கேன். இப்போ வந்து கோல மாவு வெயிலில் காய வச்சு ரெடி பண்ணுறதுக்கு வெயில் இல்லை. அதனால் நல்லா வந்து கோல மாவு வெயில் வந்த உடனே கொஞ்சம் அதிகமாக ரெடி பண்ணி வச்சுருவேன், ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி. ஏன்னா கோல மாவில் தான் மோஸ்ட்லி வந்து லக்ஷ்மி பாதம் போட்டு பூஜை பண்ணுவாங்க. நான் வந்து கோல க கல் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். ஏன்னா ரெடி பண்ணலை அப்படின்றதுனால. கோலக்கல்லை இப்போ சென்னை போகும்போது தான் வாங்கிட்டு வந்தேன். அதுக்கு முன்னாடி வந்து சாக் பீஸ் வச்சு போட்டுப்பேன். கோல மாவு இருக்கும்போது கோல மாவில் போட்டுப்போம். இப்போ குளிச்சுட்டு வந்துடுறேன். அம்மிக்கிட்டேயும் இந்த மாதிரி கோலம் போடுவாங்க. வெளியே ஃபுல்லாகவே மழை இருக்கிறதுனால எல்லா பக்கமும் பாசை பிடிச்சிருக்கு. அம்மி பக்கத்தில் கூட பார்த்தீங்கன்னா தெரியும். குளிச்சுட்டு வந்துட்டேன். இன்றைக்கும் முல்தானி மெட்டி போடலான்னு நினச்சேன், ஆனால் வந்து போடலை. டைம் லேட் ஆகிடுச்சு அதிகமாக. அதனால் சரி போய் சீக்கிரமாக குளிச்சுட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே போய் குளிச்சுட்டேன். இன்னொரு நாளைக்கு வந்து போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே டைம் கிடைக்கும் போது போட்டுப்பேன். ஒரு சில டைமில் டைம் கிடைக்கிறதில்ல. சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நார்மலாக நம்ம எப்படி இருக்கோமோ அப்படியே இருந்துக்கலாம். ஒரு சில டைமில் ஜஸ்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணுவேன். மோஸ்ட்லி வந்து இந்த க்ரீம் ஐட்டம்ஸ்லாம், ஃபேஸ் பேக் இதெல்லாம் வந்து எப்பயாச்சும் ஒரு சில டைமில் தான் போடுவேன். எல்லா டைம்லேயும் வந்து போட மாட்டேன். அதுக்கப்புறமா வந்து பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ஏதாவது ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எட்டு மணி போல் ஆயிடுச்சு. பசங்க ஒம்பது மணிக்கு வருவாங்க. சுஜிக்கிரி அப்படின்னா என்னென்னா ரவையில் செஞ்ச பாயசம். அதை வந்து நான் ஃபஸ்ட்டே ரெடி பண்ணி வச்சுட்டா பசங்க வரதுக்குள்ளே கொஞ்சம் சில்லுன்னு இருக்கும், கரெக்டாக இருக்கும், அவங்க சாப்பிடுவாங்க. மழையாக இருக்கிறதுனால இப்போ வந்து கொஞ்சம் சூடான பொருட்கள் நம்ம கொடுத்தோம்னா சாப்பிட்றதுக்கு பசங்களுக்கு வந்து கோல்டு பிடிக்க சான்ஸ் இல்லை. அதனால் வந்து சேமியா, சுஜி இது மாதிரி ஐட்டம்ஸ்லாம் மோஸ்ட்லி வந்து செய்வேன். இப்போ வந்து நேற்று கோதுமை தோசை செஞ்சுருந்ததுனால இன்றைக்கி வந்து ரவையை வச்சு உப்புமா செஞ்சுருந்தேன். நேற்று முந்தா நேற்று தோசை செஞ்சுருந்தேன், கோதுமை தோசை. இன்றைக்கி வந்து சரி ரவையை வச்சு கொஞ்சம் சுஜி மாதிரி செய்யலாம் அப்படின்னு கேட்டால் பசங்களுக்கு பால் வந்து நேற்று ஜூஸ் போடலை, நீங்களே பார்த்துருப்பீங்க நேற்றோட விலாகில். மழையாக இருக்குது, கரண்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில டைமில் ஜூஸ் போட முடியல. அதனால் நான் சரி அந்த பாலை வச்சு இன்றைக்கி சுஜிக்கிரி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணேன். சுஜிக்கிரி வந்து கலர் கொஞ்சம் சேஞ்சாக இருக்கும். வெல்லம் போடலை, சர்க்கரை போட்டு தான் செஞ்சுருக்கேன். நார்மலாக நம்ம சேனலில் பார்த்துருப்பீங்க, அதே மெத்தட் தான். ஒரு சில டைமில் ஃபேஸ் க்ரீம் நிறைய வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் ஆட் பண்ணி செய்வேன். இன்றைக்கி வந்து ஜஸ்ட்டு சிம்பிளாக செஞ்சிடுறேன். ஏன்னா வந்து பால் நல்லா ஏடலோட திக்கான பாலாக இருக்குது, அதனால் வந்து அப்படியே செஞ்சுக்கலாம். ப்ளஸ் வந்து காஜு கிஸ்மிஸ்லாம் இப்போ வாங்கணுன்னா பசங்களை வந்து இங்கே பஜாரில் அனுப்பி தான் வாங்க முடியும். எப்போவுமே வந்து அதிகமாக வந்து ஆர்டர் பண்ணி வாங்கி வச்சுருவேன். ஆன்லைன்லேயும் சரி, இல்லை பக்கத்தில் கடைக்கு போனாலும் அதிகமாக வாங்கி வைப்பேன். அது வந்து இப்போ காலி ஆகிடுச்சு. லாஸ்ட் டைம் பார்த்துருப்பீங்க, நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் ஜூஸ்லாம் பண்ணும்போது அதெல்லாம் நிறைய ஆட் பண்ணி லட்டுலாம் செய்யும்போது எல்லாமே காலி ஆகிடுச்சு. இப்போ வந்து இன்னும் வாங்கலை. அதனால் சரி அப்படியே வந்து போட்டுட்டு பசங்களுக்கு கொடுத்துட்டேன். இப்போ வாங்கணுன்னா பஜார் போயிட்டு தான் பசங்க வாங்கிட்டு வரணும், மழையாக இருக்குது, அதனால் அனுப்பலை. அவங்க வந்து டியூஷன்லேருந்து வந்த உடனே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குட்டி குட்டியாக கட் பண்ண வாழைப்பழத்தெல்லாம் போட்டு இந்த சுஜி ஹல்வா கிரி வந்து பார்த்தோம்னா சுஜியில் செஞ்ச பாயசம் நல்லா சில்லுன்னு ஆன அப்புறமா நம்ம வந்து வாழைப்பழம் சேர்த்து சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ஹீட்டான பொருளுன்றதுனால கொஞ்சம் கோல்ட் பண்ண வாழைப்பழத்தை வந்து சேர்த்துக்கணும். ஏன்னா எப்போவுமே வந்து ஒரே பேலன்ஸாக இல்லாமல் ஃபுல்லாக வந்து ஹீட்டான பொருளையே கொடுத்துட்டு இருந்தோம்னா குழந்தைங்களுக்கு வயிறு ஹீட் ஆகிடும். அதனால் கொஞ்சம் வந்து வாழைப்பழம் சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு வந்து வாழைப்பழம் உடம்புக்கு ரொம்ப நல்லது, நமக்கு நியூட்ரிஷன்ஸும் கிடைக்கும். அதோட கூடவே பசங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். சாப்பிட்டுட்டு பசங்க ஸ்கூலுக்கு கிளம்புன அப்புறமா மதியத்துக்கு வந்து சிம்பிளாக இப்படி ஒரு லஞ்ச் மெனு பண்ணிட்டேங்க. என்னென்னா புளி சாதம் ப்ளஸ் வந்து பீட்ரூட், உருளைக்கிழங்கு, கடலைப்பருப்பு ப பொரியல் மாதிரி பண்ணியிருந்தேன். அதுக்கப்புறம் சா சாப்பிட்டுட்டு பாத்திரம் எல்லாம் கழுவி வச்சுட்டு கொஞ்சம் நேரம் சரி லேப்டாப் வந்து ரொம்ப நாள் ஆச்சு யூஸ் பண்ணலை, அதோட பேட்ரி வந்து டேமேஜ் ஆகிருக்கு. ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, இப்போ நேற்று விலாக்லேயே சொல்லியிருப்பேன். சரி அதை எடுத்து வச்சு கொஞ்சம் பார்க்கலாம், செக் பண்ணி கரெக்டாக இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணேன். அதிலேருந்து கொஞ்சம் வீடியோஸு ஃபோட்டோஸ்லாம் பசங்க பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வெளியே எடுத்து வச்சு ஒரு சில வீடியோவும் வந்து நான் ரீஸ்டோர் பண்ணி ஃபோனுக்கு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறமா எடிட் பண்ணலான்னு நினச்சா எடிட் பண்ண முடியல. ரொம்ப வந்து கரண்ட்டு கட்டான உடனே வந்து ஆஃப் ஆகிடுது, மறுபடியும் ஆன் பண்ண டைம் எடுக்குது. அது வந்து பேட்ரி டேமேஜ் தான். டென் இயர்ஸ் ஆகிடுச்சு, எயிட் போல் ஆகிடுச்சு, எயிட் இயர்ஸ் போல். இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ரிப்பேர் ஆகிருக்கு. சரி வந்து அதை ரெடி பண்ணணும், பேட்ரி வந்து சேஞ்ச் பண்ணணும். ஹஸ்பண்ட் வந்தால் அப்புறமா தான் சேஞ்ச் பண்ணுவாங்க. இப்போதைக்கு நான் வெளியிலேயே போகலனால அப்படியே வச்சுட்டு சரி இப்போதைக்கு ஜஸ்ட் வந்து எப்பயாச்சும் ஒரு சில டைமில் கரண்ட்டு இருக்கும்போது டேரெக்டாக அப்படியே சுவிட்ச் போட்டு அப்படியே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
அதனாலேயே அந்த மாதிரி பண்ணால் ஒரு வேளை டேமேஜ் ஆகிடுமோ அதனால் சொல்லிவிட்டு நான் எடுத்து வச்சிடலாம். அப்புறமா ஹஸ்பண்ட் வந்த அப்புறமா பேட்ரி போட்டு ரெடி பண்ண அப்புறம் அவங்க எடிட் பண்ணுவாங்க. அப்போ வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நான் எடிட்டும் மோஸ்ட்லி ஃபோனில் தான் பண்ணிக்கிறேன். டைமிங் வந்து வேலை கரெக்டாக இருக்குது. ஃபோனில் வீடியோ ஷூட் பண்ணி அதுக்கப்புறம் எடுத்து லேப்டாப்பில் போட்டு எடிட் பண்ண டைம் அதிகமாகும். ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்க டைமில் அவங்களே வந்து ரெடி பண்ணிப்பாங்க, எடிட் பண்ணிவிடுவாங்க. நான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துப்பேன். இப்போ வந்து பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கனால நான் ஃபோன்லேயே வந்து எடிட் பண்ணிக்கிறேன். ஹஸ்பண்ட் வந்து வந்த அப்புறமா லேப்டாப் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில ஃபோட்டோஸும் வீடியோஸ் மட்டும் லேப்டாப்லேருந்து ரீஸ்டோர் வந்து ஃபோனுக்கு பண்ணிக்கிட்டு காப்பி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து லேப்டாப்பை கரெக்டாக வந்து ஆஃப் பண்ணி ஷட் டவுன் பண்ணி வச்சுட்டேன் உள்ளே எடுத்து. அதுக்கப்புறமா நம்ம எடுத்துக்கலாம். இங்கே வச்சோம்னா பசங்க வந்து ஏதாச்சும் விளையாடும் போது எங்கள் பசங்க வந்து கரெக்டாக வந்து பார்த்துப்பாங்க. லேப்டாப் அங்கே இருக்குன்னா அவங்களுக்கு நான் வந்து சொல்லியிருக்கேன், இது மாதிரியெல்லாம் ப தூக்கி போடக்கூடாது, உடஞ்சி போய்டும், அந்த மாதிரியெல்லாம் சொல்லி பசங்களுக்கு புரிய வச்சுருக்கேன். வேறு பசங்க வந்து வெளியிலேருந்து யாராச்சும் விளையாட வராங்க, அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஏதாச்சும் தூக்கி போட்டுருவாங்க. அதை இது பண்ணும்போது மேலே விழுந்துச்சுன்னா டேமேஜ் ஆகிடும். அதனால் வந்து உள்ளே வச்சுருவேன், பத்திரமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு உள்ளே எடுத்து வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் தான் ஒர்க் பண்ணேன். நான் மு சுத்தமாக வந்து ரொம்ப ஸ்லோவாக இருந்தது. ப்ளஸ் வந்து ரொம்ப நாள் ஆகிடுச்சு யூஸ் பண்ணியும், அதனால் ரொம்ப டைம் எடுக்குது. நான் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அப்புறமா வேணால் மறுபடியும் நம்ம அப்டேட் பண்ணிக்கலாம். அப்டேட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா பேட்ரி வந்து ரீஸ்டோர் ப ரெடி பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு தடவை வந்து ரீஸ்டோர் பண்ணலாம் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டேன். ரொம்ப நாள் ஆச்சு. ஆல்ரெடி வந்து ஒரு சிக்ஸ் மந்த் போல் ஆகிடுச்சு, யூஸ் பண்ணவே இல்லை, வச்சுருந்தேன். சரி நடுவில் வந்து ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில வீடியோஸும் இருந்தது, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு மறுபடியும் வந்து ஷட் டவுன் பண்ணி உள்ளே எடுத்து வச்சுட்டேன். பசங்களுக்குமே வந்து நான் லேப்டாப் வந்து அடிக்கடி சொல்லி கொடுத்துருவேன். அவங்களுக்கு வந்து அந்த லேப்டாப் பற்றியும் இங்கிலீஷ்லாம் நல்லா கற்றுக்கணும் அப்படின்றதுனால வந்து பசங்களுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் வந்து நானும் ஹஸ்பண்டும் வீட்லேயே வந்து சொல்லிக் கொடுப்போம். ப்ளஸ் வந்து ஹஸ்பண்ட் வந்து ஒடியா பற்றியும் நல்லா சொல்லிக் கொடுப்பாங்க. நான் வந்து கம்ப்யூட்டர் வேலை செய்யும் போது நான் பசங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். ஹஸ்பண்ட் வேலை செய்யும் போது அவங்களும் வந்து சொல்லிக் கொடுப்பாங்க. அதனால் வந்து கம்ப்யூட்டரில் நல்லாவே பசங்க ஓரளவுக்கு அந்த பேசிக்லாம் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் தனியாகலாம் யூஸ் பண்ண விடுறதே இல்லை. நாங்கள் யூஸ் பண்ணும்போது கொஞ்ச நேரம் உட்காந்து பார்ப்பாங்க. கேம் விளையாடணுன்னா விளையாடுவாங்க. டிவியில் வந்து கேம் போட்டிருக்கோம், அதை விளையாடுவாங்க. அதே மாதிரி லேப்டாப்பில் வந்து போட வேண்டாம், கேம் போட்டால் ரொம்ப வந்து ஹேங் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு போடலை. ஜஸ்ட் வந்து அவங்களோட ஃபோட்டோலாம் பார்ப்பாங்க. ப்ளஸ் நான் வந்து எடிட் பண்ணும்போது உட்காந்துட்டு பார்ப்பாங்க. ஹஸ்பண்ட் வேலை செய்யும் போதும் உட்காந்து பார்ப்பாங்க. ப்ளஸ் வந்து ஏதாவது படம் ஏதாவது புதுதாக வந்து புதுசாக வந்துச்சுன்னா அதை டவுன்லோட் பண்ணி காப்பி பண்ணி போட்டு அதையும் உட்காந்து பார்ப்பாங்க. அப்போ வந்து டிவி வாங்கலை, இப்போ தான் வந்து டிவி வாங்கியிருக்கோம். அதனால் மோஸ்ட்லி வந்து பசங்க வந்து டைம் பாஸ் ஆகணும்னா லேப்டாப்பில் வந்து எல்லாமே போட்டு பார்த்துட்டு இருந்தாங்க. ஈவினிங் டைமில் நான் எடிட்டிங் முடிச்சுட்டு பசங்களுக்காக சின்ன சின்ன பொட்டுக்கடலையில் லட்டு மாதிரி பண்ணி வச்சுருந்தேன். இந்த மாதிரி நம்ம பால் ஊற்றி செஞ்சுட்டு கொஞ்சமாக செஞ்சும் போது பால் ஊற்றி செஞ்சுக்கலாம், அதனால் அப்படியே செஞ்சேன்.
நம்ம நெய் ஊற்றி செஞ்சோம்னா ஸ்டோர் பண்ணி வைக்கலாம். நான் கொஞ்சமாக செஞ்சதுனால ரெண்டு நாளில் சாப்பிட்றலாம். அதனால் பால் ஊற்றி செஞ்சுருந்தேன். அதுக்கப்புறமா தேங்காய் பால் வச்சு இன்றைக்கி டீ எப்படி போடுறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாங்க. ஒரு பெரிய பாத்திரத்தில் கொஞ்சமாக வந்து சுடுதண்ணி, நல்லா கொதிச்சுட்டு இருந்த சுடுதண்ணியை ஊற்றி அதில் துருவின தேங்காவை இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கணும். தேங்காய் பால் டீ வந்து உடம்புக்கு நல்லது. நம்ம வந்து அடிக்கடி எப்பயாச்சும் ஒரு சில டைமில் போட்டு குடிக்கலாம். ஆக்சுவலி இது இப்போ பண்ண வீடியோ இல்லை, ஆல்ரெடி பண்ண வீடியோ. நான் இதே மாதிரி டீ தான் இப்போ போட்டிருக்கேன். அதையே வந்து நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக இந்த வீடியோ எடுத்துருந்ததுனால இதை வந்து நான் நடுவில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி தேங்காய் வந்து நம்ம போட்டுட்டு நல்லா புழிஞ்சு அந்த சாறு வந்து எடுத்துக்கணும். இதை வந்து நீங்கள் மிக்சியில் அரைச்சும் வந்து எடுத்துக்கலாம். நான் வந்து அந்த டைமில் கையிலேயே வந்து பிசைஞ்சு ரெடி பண்ணியிருந்தேன். ஏன்னா வந்து இங்கே எப்படி செய்கிறாங்களோ அதை அப்படியே காட்டணும்னு நினச்சேன். அதனால் நான் அதே மாதிரி செஞ்சுருந்தேன். தேங்காவை வந்து ரொம்ப குட்டி குட்டியாக துருவி அதை வந்து இந்த மாதிரி சுடுதண்ணியில் போட்டு நல்லா பிசைஞ்சு இந்த சாறு வந்து எடுத்துக்கணும். நல்லா வந்து அந்த சாறு எடுத்து தேங்காய் பால் டீ போடுவாங்க. இது வந்து வயிற்றுக்கு ரொம்ப நல்லதுங்க. நார்மலாக இந்த மாதிரி டீ போட்டு குடிச்சிங்கன்னா வயிற்று ப புண்ணு ஏதாவது இருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது வயிறு பிரச்சனைகள் இருந்தாலோ வந்து சரி பண்ணுறதுக்கு இது ரொம்ப ஈஸியாக வந்து ஒரு நல்ல ரெமெடினே சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு டீ தான். டீ வந்து மோஸ்ட்லி வந்து ஒடிஷாவில் போடும்போது கண்டிப்பாக மிளகு, இஞ்சி ஏதாவது ஒன்று ஆட் பண்ணி தான் போடுவாங்க. அதோட கூடவே இதை வந்து நம்ம குடிக்கும்போது கண்டிப்பாக வந்து பசி, அந்த பசி எடுக்கிற தன்மையை வந்து நிப்பாட்டும், அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. நம்ம டீ எப்போவுமே டீ நீங்கள் போட்டு குடிக்கிறீங்க நார்மலாக பாலில் அப்படின்னா கூட மிளகு போட்டு குடிங்க, உங்களுக்கு வந்து பசி வந்து நல்லா எடுக்கும். இப்போ நல்லா புழிஞ்சு இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் சுடுதண்ணியில் நல்லா புழிஞ்சோம்னா, சுடுதண்ணியில் போட்டு கொஞ்சம் நேரம் வச்சு லைட்டாக சூடு தாங்குற அந்த டைமில் வந்து நம்ம பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சு இப்போ நல்லா பால் வந்து ஒரு கப்பு போல் எடுத்துக்கிறேன். அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தண்ணி சூடான உடனே அதில் டீ தூள், அதுக்கப்புறமா சர்க்கரை போட்டுட்டு இதை கொதிக்க வச்சுக்கலாம். இது கொதிக்கும் போது கொஞ்சமாக மிளகு பவுடர் நான் ஆட் பண்ணியிருந்தேன். மிளகு, இஞ்சி இந்த மாதிரி உங்களுக்கு விருப்பப்படி நீங்கள் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து மிளகு பவுடர் போட்டிருக்கேன். போட்டுட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் கொதிக்க விடலாம். டீ தூள் வந்து அந்த டீ ஃபுல்லாக டிகாஷன் வந்து வர அளவுக்கு நம்ம வந்து கொதிக்க வச்சுக்கணும். அது வந்த அப்புறமா இந்த மாதிரி மிளகு பவுடர் ஒரு கால் ஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். ஒரு மூணு பேர் குடிக்கிற மாதிரி இந்த டீ இருந்தது. அதனால் வந்து இவ்வளோ மிளகு தூள் சேர்த்துருக்கேன். ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டோம்னா அப்புறம் காரம் பயங்கரமாக ஆகிடும். இப்போ இதை சேர்த்து நல்லா கலந்து கொஞ்சம் கொதிக்க வச்சுக்கலாம். லைட்டாக வந்து கொதித்து டிகாஷன் வெளியே வந்த அப்புறமா நம்ம வடிகட்டி எடுத்து வச்சுருக்க இந்த பால், தேங்காய் பாலை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை வந்து வச்சு நம்ம ஏதாவது லட்டு செய்யும் போது யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அந்த பொட்டுக்கடலை லட்டு செய்யும் போது அதை வந்து யூஸ் பண்ணிட்டேன் வறுத்துட்டு. இப்போ இந்த மாதிரி கொதித்து டிகாஷன் வெளியே வந்த உடனே இந்த பாலை ஊற்றி கொதிக்க வைக்கலாம். இப்போ வந்து ஒரு ரெண்டு கொதி வந்ததுன்னா இந்த பாலோட வந்து இந்த டிகாஷன் வந்து நல்லா மிக்ஸ் ஆகிடும். மிக்ஸ் ஆன அப்புறமா வந்து நம்ம இதை வடிகட்டி குடிச்சிக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு கொதி வந்தால் போதும். இப்போ வந்து நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை வடிகட்டிக்கலாம். இந்த டீ வந்து நீங்கள் செய்யும்போது இது கூட எந்த ஸ்நாக்ஸ் வேணால் வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இப்போ பாருங்கள், அந்த மேலேயே வந்து அப்படியே எண்ணெய் வந்து நல்லா தெரிகிற மாதிரி இருக்கும். தேங்காய் பாலில் நமக்கு எப்படி எண்ணெய் அந்த தெரியுமோ அந்த மாதிரி வந்து லைட்டாக எண்ணெய் தெரிகிற மாதிரி இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லது. வயிறு நோ உங்களுக்கு வந்து பிரச்சனை இருக்குன்னா எரிச்சல் இந்த மாதிரி ஏதாவது இருக்குன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ இதை நல்லா கொதிக்க விட்டாச்சு. ஒரு ரெண்டு கொதி வரட்டும். ஏன்னா அந்த பாலோட இந்த டீ தூள் டிகாஷன் வந்து சேரணும். அதனால் ஒரு ரெண்டு கொதி போல் விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வடிகட்டிட்டு இதை குடிக்கலாம். இதே மாதிரி தான் இன்றைக்கி நான் செஞ்சுருக்கேன். நான் வந்து செஞ்சும்போது மிளகு அதிகமாக போட மாட்டேன், ஜஸ்ட் கொஞ்சமாக ஆட் பண்ணுவேன். ஏன்னா எனக்கு ரொம்ப காரமாக இருந்தால் குடிக்க முடியாது. கொஞ்சமாக வந்து மிளகு ஆட் பண்ணி இதை வந்து செஞ்சுருந்தேன். இதை வந்து எப்படி செய்யணுன்றதுக்காக நான் இந்த வீடியோவை இதில் ஆட் பண்ணியிருக்கேன். எப்படி இதை வந்து ஆக்சுவலி செய்வாங்களோ அதனால் வந்து நான் ஆட் பண்ணேன். மற்றபடி நான் வந்து செய்யும் போது மிளகும் கொஞ்சமாக தான் போட்டேன், டீ தூளும் கொஞ்சமாக தான் போட்டேன். இதே மாதிரி ஒரு டீ தான் இப்போ வந்து நான் செஞ்சுருக்கேன். செஞ்சுட்டு இதை வடிகட்டிட்டு, இது வந்து கிட்டத்தட்ட ஒரு த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி எடுத்த வீடியோ. இந்த இந்த கிளிப் மட்டும் ஜஸ்ட் இங்கே ஆட் பண்ணியிருக்கேன். அந்த பக்கம் வீட்டில் இருக்கும்போது செஞ்சது. இப்போ நல்லா வந்து கொதி அடங்கிடுச்சு. ஆஃப் வெளியே எடுத்துட்டு இதை வடிகட்டிட்டு இதில் அப்படியே வந்து உங்களுக்கு பிடிச்ச ஸ்நாக்ஸ் எதுவாக இருந்தாலும் இதோட வச்சு சாப்பிடுங்க. செம்ம டேஸ்டியாக இருக்கும் இந்த டீ. அந்த தேங்காய் பாலோட வாசனைக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இதே கிண்ணம் தான் இன்றைக்கும் கிடச்சிது. வடிகட்டி கரெக்டாக கொண்டு வந்து பார்த்தா எனக்கு ஒரே ஆச்சரியமாகிடுச்சு. இந்த வீடியோவை போட்ட உடனே அதே கிண்ணம் தான் இன்றைக்கும் எடுத்துருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு சிரிப்பாக வந்துருச்சு. ஆட் பண்ணுறதுக்கு எடிட் பண்ணுறதுக்கு கரெக்டான ஒரு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு, பரவாயில்லையே அன்றைக்கி எடுத்தது அதே கிண்ணத்துலேயே இன்றைக்கி வடித்து கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எடிட் பண்ணும்போது எனக்கு சிரிப்பாக வந்தது. அதுக்கப்புறம் இந்த டீயை வந்து சேவோட வச்சு சாப்பிட்டுட்டேன். சேவ்னா இதான் நம்ம வறுத்த அந்த மிக்சர் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, காரம் இல்லாமல் இருக்கும். அதுதான் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன், இப்போ சாப்பிட்றேன். ஏன்னா எனக்கு வந்து இன்றைக்கி வியாழக்கிழமை விரதம், சமையல்லையும் சரி வெங்காயம் பூண்டு இல்லாமல், ப்ளஸ் வந்து இந்த மாதிரி மிக்சரும் வந்து வெங்காயம் பூண்டு சேர்க்காத மிக்சராக வந்து ஆட் பண்ணி சாப்பிட்டுக்கிறேன். மற்ற நாளில் மிக்சர் சாப்பிடுவேன் காரமாக, ஆனால் வந்து அது கொஞ்சம் வெங்காயம் போட்டிருப்பாங்க, பூண்டு போட்டிருப்பாங்க, அதனால் சாப்பிட மாட்டேன். இன்றைக்கி வியாழக்கிழமை விரதம் அப்படின்றதுனால வியாழக்கிழமை விரதத்தில் நான் பச்சரிசி தான் சமைப்பேன், புழுங்கல் அரிசி சாப்பிட மாட்டேன். ப்ளஸ் வந்து பூண்டு வெங்காயம்லாம் இல்லாமல் கடையிலேருந்து வாங்கினது எதுவும் சாப்பிடாம அந்த மாதிரி. இது வந்து நோ ஆனியன் நோ கார்லிக்னு சொல்லி கடையில், அதாவது ஸ்நாக்ஸ் கடையில் வந்து ஒடிஷாவில் நிறைய கடை இருக்குது. அந்த மாதிரி no onion no garlic snacks வந்து விற்பாங்க. அந்த கடையில் வடை, அதுக்கப்புறம் என்ன மாதிரி சேமியா, உப்புமா, பூரி குழம்பு, அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் அங்கே வந்து வெங்காயமும் பூண்டும் இருக்காது. அதே மாதிரி தான் கடையில் வாங்கினது இந்த சேவு. அதை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பசங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் பால் குடிக்கிறதுக்கு கொடுத்தேன். அவங்க குடிச்சிட்டு மதியம் செஞ்ச புளி சாதமே பசங்களுக்கு பீட்ரூட் பொரியல், உருளைக்கிழங்கு பொரியல் ப்ளஸ் வந்து புளி சாதம் கொடுத்தேன். சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்டுட்டு அவங்க படுத்துட்டாங்க. படிக்க வேண்டியது அப்பயே ஈவினிங் டைம்லேயே நான் டீ குடிக்கும் போதே அவங்க வந்து படிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் கேஸ்லாம் தொடச்சிட்டு அடுப்பெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிவிட்டு பாத்திரம்லாம் கழுவி ப எடுத்து வச்சுட்டேன். பாத்திரம் கழுவும் போது பசங்க வந்து வெளியில் நிற்பாங்க. ஏன்னா வெளியே இருட்டாக இருக்கனால பயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிற்பாங்க பாத்திரம் கழுவும் போது. ப்ளஸ் வந்து இருட்டாக இருக்கிறதுனால இந்த பூச்சி ஈச்செல்லாம் அதுவும் வந்துடும், அதனால் ஒரு பயமாக இருக்கும் எனக்கு. வந்து இந்த இந்த தவக்கலை எல்லாம் அடிக்கடிக்கு வந்து ஜம்ப் பண்ணுவாங்க. அதனால் வந்து அங்கேயே நின்றுட்டு இருப்பாங்க பசங்க, கொஞ்சம் பயப்படுவேனால. பாத்திரம் எல்லாம் கழுவிட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பசங்க வந்து நான் பாத்திரம் கழுவும் போதே வந்து ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒன்று ஒன்று வந்து ரொம்ப அழுக்காக இருந்தது பாத்திரம். அது வந்து பொறுமையாக கழுவலான்னு சொல்லிட்டு தண்ணி போட்டு ஜஸ்ட்டு ஊற வச்சுட்டு சின்ன சின்ன பாத்திரம் சமைக்காத பாத்திரம்லாம் இருந்தது, அதெல்லாம் ஃபஸ்ட்டு கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டி பாத்திரம்லாம் எழுதி ஃபஸ்ட்டு கழுவிட்டு ஊற வச்சுருக்க பாத்திரம்லாம் அப்புறமா கழுவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா கழுவிட்டேன். அதுக்கப்புறமா இங்கெல்லாம் பார்த்தீங்கனாலே தெரியும் ரொம்ப வந்து பாசை பிடிச்சிருக்கு. எல்லா பக்கமும் மழை வந்து கண்டினியூவாக வந்துகிட்டே இருந்தால் என்னங்க பண்ணுறது, கால் வந்து வழுக்குது, அந்த அளவுக்கு வந்து பாசையாக இருக்குது. இதெல்லாம் வந்து சுத்தம் பண்ணணும். மழை நின்ன உடனே வந்து ப்ளீச்சிங்லாம் வாங்கி போட்டு நல்லா பெருக்கி சுத்தம் பண்ணால் தான் இதெல்லாம் விடும். அவ்வளோ வந்து பாசையாக இருக்குது. இப்போ வந்து லைட்டாக வந்து இந்த மாதிரி பாத்திரத்தெல்லாம் ஒன்று ஒன்றா கழுவி எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா எடுத்து வைக்க வைக்க பசங்க வந்து ஒன்று ஒன்றா கொண்டு போயிட்டு உள்ளே அடிக்கடிக்கு வச்சுட்டு இருந்தாங்க பாத்திரம் ஸ்டாண்டில். அதுக்கப்புறம் எல்லா வேலையும் முடித்து அப்பாவுக்கு பாய் போட்டு இந்த பக்கம் பாயெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு படுக்கலான்னு சொல்லிட்டு படுக்கும்போது பசங்களுக்கு வந்து கடுகெண்ணெய் எப்பவும் போல் கையில் வந்து கொஞ்சமாக எடுத்து ரெண்டு பேருக்கும் காலில் வந்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டேன். மழை காலத்துலேயும் குளிர்காலத்துலேயும் நம்ம வந்து கடுகெண்ணெய் குழந்தைங்களுக்கு நைட்டில் தூங்கும்போது காலில் தேய்ச்சி விட்டோம்னா அவங்களுக்கு வந்து சளி பிடிக்காது. சின்னவர் வந்து ஆல்ரெடி தூங்கிட்டார், அவர் காலில் வந்து தேய்ச்சி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பெரியவர் வந்து கேமரா பிடிச்சிட்டு இருக்காரு, அவருக்கும் வந்து லைட்டாக தேய்ச்சி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருக்கும் தேய்ச்சிட்டு நானுமே வந்து காலில் கொஞ்சமாக வந்து கடுகெண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஏன்னா வந்து நல்ல மழையாக இருக்குது, மழையில் நனைஞ்சிட்டு வெளியில் போயிட்டு வர்றது இந்த மாதிரி இருக்குது. அது தண்ணி வேலையும் இருக்கிறதுனால சளி பிடிச்சிக்கிட்டாங்கன்னா கஷ்டமாயிடும், மெடிசன்ஸ் எடுக்க வேண்டியிருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிப்பேன். உங்களுக்குமே வந்து வீட்லேயும் சரி குழந்தைங்களுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி கால் இந்த மாதிரி வந்து கோல்டு பிடிக்கும் அடிக்கடி மழையில் வந்து நனைவாங்க அப்படின்னா கடுகெண்ணெய் லைட்டாக வந்து காலில் அப்ளை பண்ணிவிட்டு தூங்குங்க. நல்லா வந்து உங்களுக்கு சளி வந்து பிடிக்காமல் இருக்கும். ப்ளஸ் வந்து பிடிச்சிருந்தாலுமே சரியாக போயிடும். பெரியவருக்கு அப்ளை பண்ணும்போது கால் கூசுதுன்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே இருந்தான். ரெண்டு பேருக்கும் பூசிட்டு அதுக்கப்புறமா படுத்துட்டோம். இன் இன்றைக்கி விலாகு இவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. இதே மாதிரி இன்னொரு புதுவிதமான டிஃப்ரெண்ட்டான வீடியோவில் பார்க்கலாம். எல்லோரும் சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.